ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 23. தேவகுரு அச்சுதே பக்திஸ் த்ரிவர்க பரிபோஷணம் ஆஸ்திக்யம் உத்யமோ நித்யம் நைபுண்யம் வைஷ்யலக்ஷணம். Word by word meaning. Devaguru அச்சுதே தேவர்களிடமும் ஆன்மீக குருவிடமும் பகவான் விஷ்ணுவிடமும், பக்தி பக்தி கொண்டிருப்பது, த்ரிவர்க்க சமய வாழ்வுக்குரிய 3 கோட்பாடுகளை, அறம்பொருள் இன்பம், பரிபோஷணம் கடைபிடித்தல், ஆஸ்திக்யம் சாஸ்திரங்களிலும் ஆன்மீக குருவிலும் பரமபுருஷரிலும் நம்பிக்கை கொள்வது, உத்யம சுறுசுறுப்பு, நித்தியம் இடைவிடாமல், நைபுண்யம் சாமர்த்தியம், வைஷ்ய லட்சணம் ஒரு வைஷ்யனுக்குரிய அடையாளங்கள். டிரான்ஸ்லேஷன். தேவர்களிடமும் ஆன்மீக குருவிடமும் பரமபுருஷராகிய பகவான் விஷ்ணுவிடமும் எப்போதும் பக்தி கொண்டிருப்பது, சமய வாழ்விலும் பொருளாதார முன்னேற்றத்திலும் புலன் நுகர்விலும் தர்ம அர்த்த காம முன்னேற முயற்சிப்பது, குரு மற்றும் சாஸ்திரங்களின் சொற்களில் நம்பிக்கை கொள்வது மற்றும் எப்போதும் சாமர்த்தியமாக பொருளீட்ட முயற்சி செய்வது ஆகியவை வைசியனுக்குரிய அடையாளங்கள் ஆகும். பதம் 24. சூத்ரஸ்ய சன்னதி சௌச்சம் சேவா சுவாமினி அமாயயா அமந்திரயஜ்ஞோ ஹி அஸ்தேயம் சத்யம் கோவிப்ரரக்ஷணம். Word by word meaning. சூத்ரஸ்ய சூத்ரனின், சன்னதி உயர் பிரிவினரிடம் பணிவு, சௌச்சம் சுத்தம், சேவா சேவை, சுவாமினி தன் எஜமானனிடம், ஆமாயையா கபடமின்மை, அமந்திர யக்ஞ மந்திரங்களின்றி வணக்கத்தாலேயே யாகம் செய்வது, ஹி நிச்சயமாக, அஸ்தேயம் திருடாதிருக்க பழகுதல், சத்தியம் உண்மையே பேசுவது, கோ பசுக்கள், விப்ர பிராமணர்களை, ரக்ஷணம் பாதுகாத்தல். டிரான்ஸ்லேஷன். சமுதாயத்தின் உயர் பிரிவுகளுக்கு பிராமணர், சத்திரியர் மற்றும் வைசியர்களுக்கு வணக்கம் செலுத்துவது, எப்போதும் மிகவும் சுத்தமாக இருப்பது, கபடத்தன்மை இல்லாமல் இருப்பது, தன் எஜமானருக்கு சேவை செய்வது, மந்திரங்களை உச்சரிக்காமல் யாகம் செய்வது, திருடாமல் இருப்பது, எப்போதும் உண்மையே பேசுவது, பசுக்களுக்கும் பிராமணர்களுக்கும் முழு பாதுகாப்பு அளிப்பது ஆகியவை சூத்ரனின் அடையாளங்களாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தொழிலாளிகள் அல்லது சேவகர்கள் பொதுவாக திருட்டு பழக்கம் உள்ளவர்களாக இருப்பதை நாம் காண்கிறோம். திருட்டை செய்யாதவனே முதல் தர சேவகன் ஆவான். முதல் தர சூத்திரன் ஒருவன் மிகவும் சுத்தமாகவும் திருடாதவனாகவும் பொய் பேசாதவனாகவும் எப்போதும் தன் எஜமானனுக்கு உண்மையாக சேவை செய்பவனாகவும் இருக்க வேண்டும் என்று இங்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஒரு சூத்திரன் தன் எஜமானனுடன் யாகங்களிலும் வேத கிரியைகளிலும் பங்கேற்கலாம். ஆனால் அவன் மந்திரங்களை உச்சரிக்க கூடாது. ஏனெனில் உயர் பிரிவை சேர்ந்தவர்கள் மட்டுமே மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். ஒருவன் முற்றிலும் தூய்மையடைந்து பிராமணர், சத்திரியர் அல்லது வைஷ்யரின் தரத்திற்கு உயர்த்தப்பட்டால் ஒழிய, அதாவது ஒருவன் இருபிறப்பு எய்தியவனாக இருந்தால் ஒழிய அவனது மந்திர உச்சாடனம் பலன் தராது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமுதாய பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.